Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல் கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. மல்ஹாரி தரிசனம், அதாவது சிவன். கைவினை கலைஞன் ஒருவன் மோகோலில் வசித்து வந்தான். அவன் தினமும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்யாமல் உணவருந்த மாட்டான். அப்படி ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக சென்று கொண்டிருந்த போது தன் குல தெய்வமான மல்காரி மார்த்தாண்ட் என்று அழைக்கப்படும் சிவனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று எண்ணியவாறே ஸ்ரீ சுவாமிகள் தங்கியிருந்த இடத்தை சென்றடைந்தான். அவனை கண்டவுடன் ஸ்ரீ சுவாமிகள், உன் குலதெய்வத்தின் தரிசனத்தை பெற்றுக்கொள் என்று கூறிக்கொண்டே ஜடாமுடியுடன் சிவனாக அவனுக்கு காட்சியளித்தார். சிவன் ரூபத்தில் காட்சியளித்த ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்து வணங்கிவிட்டு, சுவாமி, உங்களுடைய சிவ தரிசனத்தில் என் நாற்பத்தி இரண்டு பிறவிகள் விடுவிக்கப்பட்டு விட்டன. கருணை கொண்டு என்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டான். அதற்கு ஸ்ரீ சுவாமிகள் அவனிடம், அனுதினமும் என்னையே நினைத்து கொண்டு பஜனைகள் செய். எல்லா உயிர்களிடத்தும் தெய்வீகத்தை உணர்ந்து கொள்ள முயற்சி செய் என்று அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். ஸ்ரீ சுவாமிகள் கூறியவாறே அவன் தன் வாழ்நாளை கழித்து தெய்வீகத்துடன் ஒன்றர கலந்தான். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.